பெரியார் கொண்டு வந்த தத்துவம் மட்டும்தான் தமிழகத்தில் பெண்கள் விடுதலைக்கான முதல் கல்லை எடுத்து வைக்கிறது. உங்களுடைய புகைப்படங்களை ஆபாச புகைப்படங்களாக மாற்றி உங்களை தொந்தரவு செய்கிற ஆயிரம் கயவர்கள் நிறைந்த உலகத்திலே நீங்கள் ஒரு நாளும் உங்களுடைய ஆபாசத்திற்காக ஒரு துளி கூட கலங்காமல், நீ என்ன வேணா ஆபாசமா போட்டுக்கோ, அது போடா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உங்களுடைய கனவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை வெல்ல யாராலும் முடியாது. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வெல்லும் தமிழ் பெண்களை இந்த மேடையில பார்க்கிறப்ப, ஒவ்வொருத்தருடைய கதையை கேட்கிறப்ப நிஜமாவே அவ்வளோ கண் கலங்குற ஒரு ஒரு சம்பவமா இருக்கு. முதல்ல அந்த குழந்தை பாட ஆரம்பிக்கிறப்பவே என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. எவ்வளோ பெரிய வெற்றி. மலைக்காட்டுல போய் பிசியோதெரப்பி பண்ண டாக்டர், பிரசவம் பார்த்த அந்த டாக்டர், இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய அரிதிலும் அரிதான ஒரு ஒரு சாதனை. இந்த பெண்களை எல்லாரையும் மேடையில பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ்நிலம் மட்டுமல்ல, இந்திய நிலம் முழுக்க பெண்ணை சக்தியாக பார்க்கிறோம், தெய்வமாக பார்க்கிறோம், ஒரு தேவியாக பார்க்கிறோம். யாதுமாயி நின்றாய் காளி அப்படின்னு பெண்ணை ஒரு பெரிய ஒரு தெய்வமாக பார்க்கிறோம். ஆனா அப்படி பார்க்கிற பெண்ணை நாம் ஒரு உடைமையாக பார்க்கிறோம், ஒரு பொருளாக பார்க்கிறோம், கவர்ந்திழுக்கும் ஒரு பொருளாக பார்க்கிறோம், அபகரிக்க வேண்டிய ஒரு பொருளாக பார்க்கிறோம், உடைமையாக பார்க்கிறோம். அந்த உடைமையாக பார்க்கறதுனாலதான் பெண் மொத்த வாழ்க்கை முழுக்க ஒரு பெரிய அடிமைத்தனத்திலிருந்து அவ விழுந்து கிடந்தாள். பொருளாதார விடுதலை அவளுக்கு இல்லை, சமூக கட்டுப்பாட்டில் அவள் சிக்கிக்கொண்டாள், குடும்பத்திலிருந்து சிக்கிக்கொண்டாள், ஆணாதிக்கத்தில் சிக்கிக்கொண்டாள். அங்கிருந்து திராவிடம் என்கிற தத்துவம், பெரியார் கொண்டு வந்த தத்துவம் மட்டும்தான் தமிழகத்தில் பெண்கள் விடுதலைக்கான முதல் கல்லை எடுத்து வைக்கிறது. அந்த முதல் கல் தான் பெண்கள் கல்வியறி பெற வேண்டும், சமூகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், சமூக கட்டமைப்பிலிருந்து, குடும்ப கட்டமைப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும், பொருளாதார கட்டமைப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற முதல் கல்லை எடுத்து வைக்கிற அந்த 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 முதல் அடிதான் பெண்கள் இவ்வளவு பெரிய சக்தியாக வணங்கி கொண்டிருக்கிற, அபகரிக்கிற ஒரு பொருளாக பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆணாதிக்க சமூகத்தில் சக மனுஷியாக ஒரு பெண் பெரிய இடத்தில் ஜெயித்து நிற்கிறார். என்னிடம் ஒரு ஊடகவியலாளர் சொன்னார், டென்த் பிளஸ் டூ ரிசல்ட் பாக்குறப்ப ஆண்களோட பெண்களுடைய தேர்வு விகிதாச்சாரம் வந்து பயங்கரமா இருக்கும். அவங்களுக்கு ஒரு கல்வின்னு ஒண்ணு வழங்கணும்னு அவங்க படிச்சு அவங்களுடைய பெரிய உயரத்துல இருக்கிறாங்க.
இந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஆரம்பிக்கிற ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு ஏதோ ஒரு பெரிய தடை ஏற்படுகிறது. அவங்கள கல்லூரியிலிருந்து அவங்க வேலைவாய்ப்பு வரை ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கல்வியை பெற்ற பெண்கள் வந்து இந்த வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பேரு இந்த மாதிரியான சூழல்ல கடுமையான சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. சோ அந்த சிக்கலில் இருந்து இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற மிக அற்புதமான பல்வேறு திட்டங்கள் வாயிலாக அவர்கள் தங்களுடைய பொருளாதார விடுதலையை, சமூக கட்டமைப்பு பெறுகிற விடுதலையை, சுய விடுதலையை அவர்கள் நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வர வேண்டும் என்பது என்னுடைய பெரிய கனவாக இருக்கு. இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருப்பதாக ஒரு தகப்பனாக நான் உணர்கிறேன், ஒரு மனிதனாக, ஒரு ஆணாக உணர்கிறேன். ஒன்று கற்பு. அந்த விஷயத்துல பெண்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. கற்பை ஆண் பெண் இரண்டுக்கு நடுவில் பொதுவில் வைப்போம். அதற்காக நீங்க எந்த செகண்டும் நீங்க கலங்கிடக்கூடாது. இது பெண்களுக்கு இருக்கிற முதல் பிரச்சனை என்று நினைக்கிறேன். இரண்டாவது பிரச்சனை, இன்னைக்கு சோசியல் மீடியா நீங்க பாக்குற இடத்துல எல்லாம் எல்லா மொபைல்லையும் கேமரா, ஊடகங்கள்ல, ட்விட்டர்ல, Facebook, இன்ஸ்டா அப்படின்னு எல்லா இடத்துலயும் போட்டோஸ் இருக்கு. உங்களுடைய புகைப்படங்களை ஆபாச புகைப்படங்களாக மாற்றி உங்களை தொந்தரவு செய்கிற ஆயிரம் கயவர்கள் நிறைந்த உலகத்திலே நீங்கள் ஒரு நாளும் உங்களுடைய ஆபாசத்திற்காக ஒரு துளி கூட கலங்காமல் என் உடல் என் உரிமை என்று நினைக்கும் போது பொருளாதார விடுதலையில் தமிழகம் ஒரு அடி முன்னாடி நிற்கும் என்று நான் ஆணித்தரமாக உங்கள் அனைவருக்கும் இதை நீங்கள் ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு திருக்குறளாக படிச்சுக்கோங்க. கற்பு பொதுவில் வைப்போம், என் உடல் என் உரிமை, நீ என்ன வேணா ஆபாசமா போட்டுக்கோ, அது போடா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உங்களுடைய கனவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை வெல்ல யாராலும் முடியாது. ஒரு இந்தியாவின், ஒரு தமிழகத்தின், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி பெண்களினுடைய வளர்ச்சி தான். ஒரு இவ்வளவு கற்பிக்கப்பட்ட உயர்ந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பது பெண்களுடைய வெற்றி தான். நூத்தி நாற்பது கோடி இந்தியாவில் எழுபது கோடி பெண்கள் எழுந்து நின்றால் இந்தியா பெரிய வல்லரசாக மாறி இருக்கும். அதை இந்த வெல்லும் பெண்களுடைய சபையில் நான் கண்ணார பார்க்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ஒரு அண்ணனாக, ஒரு தகப்பனாக, ஒரு நண்பனாக உங்கள் வெற்றிக்கு எந்நேரமும் என் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். நன்றி.